அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். செல்ல குழந்தைகளா, நம்ம இன்னைக்கு குரானுடைய வார்த்தைகளை நம்ம படிக்க போகிறோம். குரானிக் வொக்காபுலரி, குரானிக் வேர்ட்ஸ் தெரிஞ்சுக்கலாமா? ஓகே. இஹ்தி, இஹ்தி அப்படின்னா வழி நடத்து. இஹ்தி அப்படின்னா வழி நடத்து. சிராத், சிராத் அப்படின்னா பாதை. முஸ்தகீம், முஸ்தகீம் அப்படின்னா நேரான. அல்லதீன, அல்லதீன அப்படின்னா எத்தகையவர்கள். அன் அம்த, அன் அம்த அப்படின்னா நீ அருள் செய்தாய். அலைஹிம், அலைஹிம் அப்படின்னா அவர்கள் மீது. கைர் அல்ல, இல்லைனா அல்லாத, இல்லைனா மாறாக. மக்தூப், மக்தூப் அப்படின்னா கோபத்திற்கு ஆளானோர். லா, லா அப்படின்னா இல்லை. தோல்லீன் வழி தவறியவர்கள். தோல்லீன் வழி தவறியவர்கள். ஹிய அவள், ஹிய அவள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வார்த்தைகளை நல்லா வந்து நம்ம என்ன பண்ணணும், மனப்பாடம் பண்ணிக்கணும், நல்லா படித்து வச்சுக்கணும். இதுக்கு இதுதான் அர்த்தம் அப்படிங்கிறத நமக்கு தெரியணும். ஓகேவா? இன்ஷா அல்லாஹ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.